ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, கண்டிப்பாக அவங்க உயிர் பொழைச்சி வரணும். நம்ம வெண்பா குட்டிக்காகவும் விஜய்க்காகவும் கட்டாயம் அவங்க போராடி மீண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக கடைசீட்டில் நம்ம விஜய் போட்ட திட்டத்தை அவங்க பொண்ணை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி உண்மையாலுமே புருஷன் பொண்டாட்டியாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா செம சிறப்பாக இருந்திருக்கும். பட் கோயில் முன்னாடி பண்ணாலும் இதுக்கு பின்னாடியும் கடவுள் ஏதோ ஒரு காரணம் வச்சுருப்பார், மனப்பூர்வமாக கண்டிப்பாக ஒரு நாள் விஜய் ஏற்றுப்பார் அப்படின்ற நம்பிக்கையை நமக்கு இருக்குது அப்படின்றதாங்க சொல்லணும். இந்த நிலையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் பண்ணிட்டோன்ற சந்தோஷத்தோடு இருக்காங்க. அதோட நம்ம வெண்பா குட்டியோட சந்தோஷம் வேறு லெவலு யாருக்குங்க கிடைக்கும்? பெற்றவங்களோட கல்யாணத்தை பார்த்து சந்தோஷப்படுறது, அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத டைமிங்கில் இங்கே பார்த்தா ஹீரோயின் ரத்த வாந்தி எடுக்கிறாங்க. யாருக்குமே ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி பண்ணுறான்னு. ஆனால் செஞ்சவங்களுக்கு நல்லா தெரியல, மருந்து சூப்பராக வேலை செய்யுதுன்னு ரஞ்சியும் நிஷாவும் செம ஹாப்பியாக இருப்பாங்க. இங்கே ஒன்றுமே புரியாமல் பதறடிச்சு விஜய் முதல் கொண்டு நம்ம ஹீரோயின் மயங்கி விழுந்துடுறாங்க. ரத்தமாக இருக்குது. அப்படியே விஜய் அழகா தூக்கிட்டு மனக்கோலத்தோடையே போலீஸ், அதாவது வந்து சாரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே ஒன்றும் ஆகாது, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்ற நிலையில் பேசுகிறாரு. ஆனால் பட் எல்லா கான்சியஸும் நம்ம ஹீரோயினுக்கு போயிடுச்சு அப்படின்றதாங்க சொல்லணும். நம்ம ஹீரோ கொடுத்த ஹோப்பு கூட அவங்களால வாங்க முடியாமல் கையை விட்டது ஹீரோவுக்கு ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்றதாங்க சொல்லணும். இந்த நிலையில் உயிருக்கு உயிராக இருந்த பாப்பா, அதாவது வந்து தான் அம்மா தான் எல்லாம், நமக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நம்ம அம்மா இப்படி இருக்காங்களே அப்படின்றதுல அந்த பாப்பா அழுகிறத பார்க்கவே முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே உயிரே வச்சுருக்காங்க. ஸோ அவங்க அப் டாடா கிட்ட வந்து என்ன கேட்குறான், டாடா நம்ம அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்களான்னு கேட்குற வழி வந்து கொடுமை. ஏன்னா ஏற்கனவே அந்த பாப்பா அம்மா இல்லாமல் இருந்திருக்கு, இதை அவங்களால ஏற்றுக்க முடியல விஜயால். உடனே வாயடிச்சு அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்றாங்க. ஆனால் உள்ள ஹீரோயின் உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. அது கொடுமையான விஷயம், ரொம்ப நேரம் எடுத்திருக்கு. இவங்க ரத்த வாந்தி வேற எடுத்திருக்காங்க. எல்லா ப்ரேயரையும் தாண்டி தான் அவங்க ஜெயிச்சாகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.